சென்னை சைதாப்பேட்டை அருகே ஆட்டோவில் பயணித்த மக்கள் நீதி மய்யம் கட்சி பெண் நிர்வாகிகளுக்கும் ஆட்டோ ஓட்டுநருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சென்னை மண்டல மகளிர் அணி துணை செயலாளராக இருப்பவர் சினேகா மோகன்தாஸ். ஆரம்பத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் எக்ஸ் தள பக்க கணக்கை நிர்வகித்த முதல் நபராக செயல்பட்டு வந்தார். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பரில் மக்கள் நீதி மய்யம் கட்சியில் சேர்ந்தார். ஃபுட் பேங்க் இந்தியா என்ற அறக்கட்டளையின் நிறுவனராக உள்ள இவர் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருந்து வருகிறார். இந்நிலையில் சென்னை சைதாப்பேட்டையில் இருந்து சினேகா மற்றொரு பெண்ணுடன் ஆட்டோவில் சென்றார். ஆன்லைன் மூலம் புக்கிங் செய்த நிலையில் ஆட்டோ சைதாப்பேட்டையில் இருந்து கிளம்பியது. ஆனால் ஆட்டோ புறப்பட்டு ஆழ்வார்பேட்டையை கடந்தபோது ஆட்டோ ஓட்டுநர் கூகுள் மேப்பை ஆஃப் செய்துவிட்டு அவரது விருப்பத்திற்கு வேறு பாதையில் சென்றுள்ளார். இதையறிந்த சினேகா கூகுள் மேப் இல்லாத பாதையை விட்டு வேறு வழியில் ஏன் செல்கிறீர்கள் என கேட்கவே அதற்கு ஆட்டோ டிரைவர் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், வாயை மூடிக்கிட்டு உட்காருங்க என கூறியதாக தெரிகிறது. இதனால் கோபமடைந்த இருவரும் ஒரு பெண்மணியிடம் எப்படி பேச வேண்டும் என தெரியாதா என நியாயம் கேட்டனர். அப்போது அவர்களை ஆட்டோவில் இருந்து கீழே இறங்கும்படி ஒருமையில் பேசியதால் சலசலப்பு ஏற்பட்டது.
என்ன பண்றீங்க நீங்க? ஆ? ஏய் ஏய், சாவி எடுங்க.
ஆட்டோ டிரைவருக்கான சீருடை கூட அணியாத அவர் தனது ஜிம் பாடியை காட்டி பெண்களை கடுமையாக மிரட்டினார். ஆட்டோவில் அமர்ந்தவர்களை நோக்கி ஊரு விட்டு ஊரு வந்து சென்னை வாழ வந்த உங்களுக்கு அவ்வளவு திமிரா என பேசி ஆபாச வார்த்தைகளால் திட்டினார்.
ஆனா அங்க போலீஸ் நிக்கிறாங்களா?
யாரு ஊரை விட்டு ஊர் வந்துட்டு யாரை வந்து மிரட்டுறீங்க?
யாரு ஊரை விட்டு ஊர் வந்த?
யாரு மிரட்டுறாங்க? நீங்க தான் மிரட்டுறீங்க.
யாரு ஊரை விட்டு ஊர்?
நிக்கல பேசி ஊரை விட்டு ஊர் வந்துட்டு ஒரு மாதிரி பிஹேவ் பண்றேன்.
என்ன ஊரு விட்டு ஊர் வந்து? யாரு பார்த்து ஊர் வந்து ஊருன்ற?
யாரு இது?
ஆ? இறங்க
ஆ, எப்படி
இறங்குறீங்களா இல்ல எப்படி?
முடியாது. நான் போலீஸ் வந்தாதான் இறங்குவேன்.
உன்ன ஏங்க இறங்குங்க.
போலீஸ கூப்பிடு, போலீஸ கூப்பிடுறாங்க.
நீ எப்படி வரேன்னு பாக்குறேன்.
போலீஸ் யார் வேணாலும் கூடுங்க, இறங்கிக்கங்க.
இதற்கு சினேகா ஆட்டோ டிரைவரை ஒருமையில் திட்டியும் கெத்து காட்டியதுடன் ஆட்டோ டிரைவரை காலணியால் அடித்ததுடன் கன்னத்தில் பளார் பளார் என அறைந்தார்.
ஏய் இரு, நீங்க கை வச்சீங்க.
இதையெல்லாம் அங்கு வேடிக்கை பார்த்த ஆண்கள் சிலர் ஆட்டோ டிரைவரை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். உடனே சம்பவ இடத்தில் நின்ற காவலரும் ஆபாசமாக பேசிய ஆட்டோ டிரைவரை கன்னத்தில் ஒன்று விட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர்.
ஏய் ஏய் ஏய், வாயை உடைச்சிட வேண்டாம் நாயே. ஏய் பாருங்க சார், எப்படி என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? இருங்க, இருங்க ஒரு நிமிஷம். ஏய், இருங்க ஒரு நிமிஷம். ஸ்னேகா. நாயே. இருமா இருமா. செருப்பு பிஞ்சுக்கோ நாயே.
ஆட்டோ டிரைவருக்கான சீருடை இல்லாமல் சென்றவர் கூகுள் மேப் சொல்லும் வழியில் போனால் போலீஸ் தன்னை பிடித்துவிட வாய்ப்பிருப்பதாக எண்ணி சந்து பொந்துக்குள் புகுந்து செல்ல முடிவெடுத்ததாக தெரிகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் ராகவேந்தருடன் சக்தி.
லேடிஸ் வந்தா என்ன பண்ணுவான் இவன்?
ஆமா போங்க, முதல்ல ட்ரெஸ் ஒழுங்கா போடுங்க.
ஆ? ஏய், மது என்ன ட்ரெஸ் ஒழுங்கா பாருங்க. என்ன ட்ரெஸ் ஒழுங்கா போடல நாங்க? என்ன பேசுறீங்க நீங்க? என்ன ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் ஒழுங்கா போடல நாங்க? இல்ல, நாங்க என்ன ட்ரெஸ் ஒழுங்கா போடல அத சொல்லு முதல்ல.